என்னத்த கூப்பிட்டு அனுப்பிச்சீங்களாமே, என்ன விஷயம்?
பிரதிபலனை எதிர்பார்க்காம நான் சொன்ன வேலையை செஞ்சு முடிக்கிற ஒருத்தரை இப்பதான் முத முதல்ல பாக்குறேன்.
அது என்ன பெரிய விஷயமா? வாய் திறந்து கேட்டீங்க, செஞ்சு முடிச்சிட்டேன்.
அப்படி என்ன பண்ணாமா?
ஏய், என்ன உனக்கு சொல்லணுமா? அது எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க மேட்டர். மூணாவது ஆளுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். என்ன சொல்றீங்க அத்தை?
உன் கடனை தீர்த்துக்கோ முருகா. உனக்கு என்ன வேணும் சொல்லு? உத்தியோகம் வேணுமா? பணம் தரேன், வியாபாரம் செஞ்சு பொழைச்சுக்கிறியா?
சீ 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 சீ.
அப்ப நல்ல இடத்துல பொண்ணு பாக்குறேன், கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா செட்டில் ஆயிடுறியா? அதுக்கு எதுக்கு இவ்வளவு வெக்கப்படுற? உன் கல்யாணத்துக்கு கோடி ரூபாய் செலவு பண்றேன். சொல்லு, பொண்ணு நான் பாக்கவா இல்ல நீ யாரையாவது மனசுல நினைச்சிட்டு இருக்கியா? யார் அந்த பொண்ணு? நித்யாவா? மீ கவிதாவா? ஓகே, உன் கடனை தீர்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நாளை காலையில இந்த ஊரே மிச்சற அளவுக்கு உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். கல்யாண கலை உன் முகத்துல ஜொலிக்குது முருகா.
ஆச்சரியமா சும்மா கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அவன் ஏற்கனவே வாயில நாக்கு இல்லாதவன். அவன் சார்பா நான் கேக்குறேன்.
கேளு.
கல்யாணத்துக்கு வரதட்சணையா 4 கட்டு பீடி, 2 தீப்பெட்டிங்க, 2 மொந்த கல்லு, தொட்டுக்க காரமா ஊறுகா, சுட்ட கருவாடு, சுண்ட கஞ்சி சோறு, அது நம்ம கோட்டா. அது போக சோறாக்கத்துக்கு ஒரு பானை, குழம்பு வைக்க ஒரு சட்டி, சாப்பிடறதுக்கு ஒரு தட்டு, எல்லாமே மண். மேட்டை புடிச்சிட்டேன். ஓ, முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன். சாந்தி முகூர்த்தப்பா பாய், தலைகாணி, விசிறி, வெத்தலை பாக்கு, மல்லிகைப்பூ, ஒரு பாக்கெட் பலூனு.
அது என்னையா அது? கல்யாணம் பண்ணி அனுப்பும் போது அதெல்லாம் கொடுக்காமையா இருப்போம்.
எங்க முருகா, கல்யாணத்தப்போ குதிரை ஏறினா நம்ம மானமே போயிடும் முருகா. மூணு முடிச்சு போனதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
என்னால தாங்க முடியல, தள்ளுடா.
முருகா முருகா முருகா, சொன்னா கேளு முருகா, அவசரப்படாத முருகா. முருகா
அடேங்கப்பா, ஒரு பக்கம் கல்யாணம், இன்னொரு பக்கம் குடிச்சு நிக்கிறானுங்க.
முருகா வேண்டாம் முருகா, சொன்னா கேளு முருகா, வேண்டாம் முருகா.
நல்ல சந்தர்ப்பம்டா. டங் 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 டிங் டங்.
முருகா முருகா, தாண்டாத முருகா. முருகா வேண்டாம் முருகா. முருகா சொன்னா கேளு முருகா, வேண்டாங்க. டேய் எழுந்திருக்கடா, நான் எழுந்திருக்க வேண்டாம். டேய் முருகா முருகா முருகா, நில்லு முருகா, நில்லு.
ஆக்கு பாக்கு வெத்தல பாக்கு தாம் தூம் டையா ரோடு ரோடா அலைடா சின்ன பையா ஆ ஈ துஸ் போடா டுபுக்கு. ஏன் பொண்ணு வேணுமா உனக்கு?
அம்மா பானுமதி அம்மா, சின்ன பசங்களுக்கு முட்டாய் காமிக்கிற மாதிரி காட்டி என்ன ஏமாத்திட்டல. நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிடுவ. நீ தூங்கும் போது கண்ணு தெரியாம போக, நீ சாப்பிட்ட உடனே பசிக்காம போக, இட்லி போண்டா பஜ்ஜி தோசை உன் தொண்டையில இறங்க.
அப்பா முருகா எழுந்திருப்பா, எழுந்திரு, எழுந்திருப்பா. தேய்ச்சிக்க தேய்ச்சிக்க. Very good.
எனக்கு பட்டு சட்டை தைச்சு வச்சு, காப்பு கட்டி வச்சு, திருஷ்டி போட்டு கூட வச்சு, பேண்டு வாத்தியம் வச்சு, குதிரை ஏறுறதுக்கு ஆளுங்களை குனிய வச்சு என்ன வெளிய துரத்திட்டாலே.
வச்சு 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 வச்சு.
வெளிய துரத்துனா ஓகே, ஏதோ கெட்ட வார்த்தையில திட்டினால
ஓ அதுவா, போடா டுபுக்கு
போடா டுபுக்கு,
டுபுக்கு.
போடா டுபுக்கு. என்ன அந்த வார்த்தை சொல்லிட்டா? உனக்கு நன்றி இருக்கா? நீ பசிக்கு சோத்த திங்கிறீங்க.
அவசரப்பட்டு தூக்காத.
முருகா
எந்திரிச்சிட்டாரு.
இப்ப கேளுப்பா, நான் அவளுக்காக என்னென்னலாம் பண்ண, செய்யக்கூடாத பாவத்தெல்லாம் செஞ்சேன்பா. சான்ஸ் கிடைச்சு குனிஞ்சப்ப கூட நான் குதிரை ஏறாம விட்டுருக்கேன். இதை விட என்ன தியாகம் பண்ண முடியும்? அவளுக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல. அவளை என்ன பண்ணா சரியா இருக்கும்னு நீ சொல்லு.
கடவுள்கிட்ட பேசுமே, குறுக்க பேச நீ கண்டினியூ.
எது பொம்பளை கிட்ட பிரச்சனை எதுக்கு விட்டு தள்ளுங்கறியா? யோ, அவளை போய் பொம்பளைங்கிறீங்க. அப்ப அவ கிளாமரை பார்த்து நீயும் மயங்கி விழுந்துட்டேன்னு சொல்லு. இல்ல, அது பொம்பளையே இல்ல, ஆசை காட்டி மோசம் செஞ்சு ஏமாத்துற பிசாசு. பாபா, இந்த விஷயத்துல நான் உன் பேச்ச கேட்க மாட்டேன். அவளை ரெண்டுல ஒண்ணு நானே பாக்க. அடிங்க அப்பு அப்புங்கிறடா பருப்பு. என்ன உன் பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? கண்ணபடி சொல்றேன், புடி சொல்றேன்.
அவள்தான்
என்ன தேச்சு? மேல தூக்கு.
ஏண்டா குறப்பிரசவம்?
கொல்ல பிடிக்கிறவனா இருப்பானோ?
என்ன கூட எடுத்துக்க.
ஏய், என்ன 10ல 1 குறைஞ்ச மாதிரி அங்கேயும் இங்கேயும் கண்ணு காட்டுற?
என்னையா இவன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான். இவன் நிஜமாவே அவனா இருந்தான்னா பச்சக்குன்னு குழந்தைய தூக்கி கத்தியை கட்டி மிரட்டிருப்பான். இவன் நிச்சயமா அவன் இல்ல. நீ கார்த்திக் இல்ல,
போடா உன் மூஞ்சில பப்பி உச்சா விட. அண்ணன் கார்த்திக் கிடையாது, முருகன்.
முருகன்.
முருகனா? அப்ப கார்த்திக் எங்க?
இனிமே அவன் எங்க இருந்து வருது? எங்க அத்தை அவனை மேல
அத்தை மேல கிடைச்சிடுச்சு, க்ளூ கிடைச்சிடுச்சு.
ஆமா
யாரா அத்தை?
பானுமதி தேவி பயங்கர டேஞ்சர் பார்ட்டி. அவங்க கிட்ட வச்சுக்கிட்டு அழுத்து வச்சு நறுக்கிடுவாங்க. போப்பா.
போப்பாவா? இந்த தண்டட்டிய பத்தி தெரியாம பேசிட்டேன். என்ன யாரால ஏமாத்த முடியாது. இப்ப நான் வெறும போறேன், வரும்போது போலீஸ் பெட்டாலியனோட வருவேன். வந்து கச்சக்க கச்சக்குன்னு கைமா பண்ணிடுவேன்.
ஏ போலீஸ், உன் கத்தி என் பின்னால வச்சுக்கிறேன்.
கத்திய மடக்கி எங்க வேணா சொருவிக்க.
போடா.
ஆமா, அவங்கிட்ட மொத்தத்தையும் சொல்லிட்டோம்.
போதையில இருக்கான்ல.
அப்படியா? ஐயோ, அது
முருகா முருகா முருகா, என்னையும் என் பொண்ணுங்களையும் நீதான் காப்பாத்தணும். அரெஸ்ட் பண்ண அப்புறம் எங்க கௌரவம் என்ன ஆகுறது? பிளீஸ் முருகா.
இனிமே நான் உங்களை நம்ப மாட்டேன். அவசரம்னு உடனே நீ காலை பிடிப்ப, அப்புறம் வேலை முடிஞ்ச உடனே காட்டி விட்டுருவேன்.
கரெக்ட்.
முடியாது, நான் போறேன்.
அம்மா, போலீஸ்காரங்க கூட வந்துட்டாங்க.
ஐயோ முருகா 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 முருகா, எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டு நீ போறது நியாயமா? பொம்பளை பிள்ளைங்களை பெத்துட்டு நான் இப்ப என்ன பண்ணணும் சொல்லு. முதல்ல இந்த கண்டத்துல இருந்து தப்பிக்க வழி சொல்லு பிளீஸ். உன்னை விட்டா எனக்கு வேற ஏது கதி?
முருகா, என்னப்பா இது அநியாயம்? காலையில என்ன போடா டுப்புக்குன்னு இப்ப என்ன காப்பாத்துன்னு சொல்லுது. என்ன செய்யலாம் சொல்லு? அப்படியா? எதிரியா இருந்தாலும் உதவின்னு கேட்டா ஹெல்ப் பண்ணுங்கிறியா? சரி, அப்படியே பண்ணிடுறேன். மேல அந்த பழனி மாலை முருக சொல்றான், கீழே அந்த இளநீ வண்டி முருக செஞ்சு முடிக்கிறான். இத நீ போய் உன் ரெண்டு பொண்ணுங்க கூட்டிட்டு வா.
சரி.
போ போ போ, வாங்க.
வாங்க வாங்க,
எந்த பக்கம்?
ஏறுங்க ஏறுங்க.
வாங்க, அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க. நீங்க ரெண்டு பேரும் என் கூட நில்லுங்க.
உங்கள பானுங்கிறது யாரு? Come on, tell me. Oh ladies, ஓரம் போங்க, ஓரம் போங்க.
ஓகே. அப்படியா?
நீயா? நீயா?
இல்ல.
நீயா?
நான் இல்ல சார், எங்களுக்கு எல்லாமே இவர்தான்.
ஆமா சார்.
வாயை திறக்கிறா இருந்தாலும் சட்டையை கலட்டுறா இருந்தாலும் இவர்கிட்ட கேட்டுதான் செய்வோம். அவர்கிட்ட கேட்டுங்க சார்.
நீயா?
ஐயா, நீங்க என்கிட்ட எதை பார்த்து இப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. என் பேரு Bilahari.
Bilahari. Come on, repeat repeat.
Bilahari, Bilahari.
Very good. Bilahari Banu. பானுக்கும் பிலஹரிக்கும் பீதா முதல் எழுத்து. உன் வயசு என்ன?
40.
பானுமதி பிலஹரி ரெண்டு பேருக்குமே 4 எழுத்து, ரெண்டு பேருக்கும் 40 வயசு, ரெண்டுமே பில தான் ஆரம்பிக்குது. இதை விட ப்ரூஃப் என்ன வேணும்?
ஐயா, உங்க லாஜிக்ல பிரேக் இல்லாத தண்ணி லாரி ஏற நான் பானுமதி இல்லங்க. அங்க பாருங்க, அங்க நிக்கிற ப்ளூ சாரி தான் என் பொண்டாட்டி. அவகிட்ட கேளுங்க, எல்லாம் விவரமா சொல்லுவா.
எனக்கு தெரிஞ்சு பத்தினிங்க யாரும் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. நீங்க பத்தினி தான் நினைக்கிறேன்.
ப்ளூ மேடம், இவர் பானுமதியா பிலஹரியா சொல்லுங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
தரித்திரம் புடிச்சவள சொல்லி தொல்லடி.
நான் பத்தினி பொண்ணுங்க, சொல்ல மாட்டேன்.
புரிஞ்சிருச்சு. உன் பேர் பிலஹரியா இருந்தா அவங்க சொல்லி இருப்பாங்க. கண்டிப்பா உன் பேர் பானுமதி தான்.
நிறுத்துங்க. இவர் சாதாரணமான ஆள் இல்ல, ஆறுச்சாமியவே போட நினைச்சவர்.
ஐ சி. சொல்லு. சொன்னல என் ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும்னு. வாயில வச்சிருவேன் சொல்றான். குடிக்கிறதுக்கு ஏதாவது நல்லதா கொண்டு வாங்க. இப்பவாது சொல்றா, சொல்லுவியா மாட்டியா? சொல்லுவியா மாட்டியா? இவ்வளவு டார்ச்சர் கொடுத்து நீ உண்மையை சொல்ல மாட்டேன்னா நீ சாதாரணமான மனுஷன் இல்லடா. இப்ப போறேன், இப்ப போறேன்டா வீட்டை விட்டு. நாளைக்கு திரும்ப வருவேன். குடும்பத்துல ஐயோடு சொன்னாலும் உன்னை விட மாட்டேன். எனக்கே ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் வர வரைக்கும் அடிப்பேன். ப்ளூ மேடம், பலம் வர்ற மாதிரி கொட்டுங்க இந்த மூதேவிக்கு. டாய் கான்ஸ்டபிள் வாங்க.
என்னடா இதெல்லாம்?
அதுக்கு தான் சொல்றது, எதை ஜாக்கிரதையா வச்சுக்கலனாலும் வாயை ஜாக்கிரதையா வச்சுக்கணும்னு. இல்லைன்னா இப்படித்தான். கிளாமருக்காக நீ 10 வயசை குறைச்ச அந்த ஆளுக்கு தெரிஞ்சு போச்சு, உன் பேண்ட் நனைஞ்சு போச்சு.
அதெல்லாம் செஞ்ச பாவத்துக்கு எடுத்த பலனு. முதல்ல அம்மா எங்க இருக்காங்கன்னு பாருங்க.
சீக்கிரம் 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 ரெடி ஆகுங்க.
எனக்கு தாவணி கட்டி பழக்கம் இல்ல, கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா ப்ளீஸ்? ஏய் கவிதா, என்னடி இது, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம?
எனக்கு சரியா தாவணி சொருக தெரியலம்மா, அதனாலதான் உன்னை கேட்டேன்.
தாவணிக்கு யாரும் கொசுவும் வைக்க மாட்டாங்க. இப்படி எடுத்து இப்படி சொருகணும், அவ்வளவுதான். தெரியலன்னா என்ன கூப்பிட வேண்டியதானே?
சரி சரி, அதெல்லாம் அப்புறம். முதல்ல சீக்கிரம் ரெடி ஆகுங்க. இந்நேரம் நம்மள பாக்க நம்ம ஏரியா ஆளுங்க வந்திருப்பாங்க. ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா, என்ன Dress இது, என்ன வீடு இது? இப்படி ஒரு மோசமான இடத்துல வாழணும் நமக்கு என்ன தலையெழுத்து?
இத பார், பாக்க கூலிக்கார பொண்ணு மாதிரி இல்லனா மாட்டிப்ப.
என்ன சொல்றீங்க?
அது
அத பிசினஸ் தான் 1000 ப்ராப்ளம் இருக்கும். Income tax problem, sales tax problem.
கிடாரி பட்டிக்கார.
யாரு?
ஒண்ணும் இல்ல.
இத பார், நீ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு குழாயில போய் தண்ணிய புடி. நீ உள்ள போயிட்டு பால் கொண்டு வா. இத பாருங்க அத்தை, நீங்க வீட்ல இருக்க எல்லா இடத்தையும் கழுவி சுத்தம் பண்ணணும், சரிதானே? புரிஞ்சிச்சு இல்ல? இங்க அவங்க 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 வேலையை பண்ணிக்கணும். கஷ்டப்பட்டாதான் சாப்பாடு. கிளம்புங்க.
முருகா, சொந்தக்காரங்க வந்தாங்கன்னு சொன்னீங்க, எங்க?
வாங்க வாங்க. இதான் நம்ம அத்தை, அவங்க ரெண்டு பொண்ணுங்க. இது சின்னவ, இவ பெரியவ. புருஷன் துரத்திட்டாருன்னு சொல்லி நடு ராத்திரியில இங்க வந்து சேர்ந்துட்டாங்க. ரோஷம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த ரெண்டு பேத்துல எப்படியாவது கட்டிக்கணும்னு நைட்ல இருந்து கொடைச்சல்.
முருகா, ரெண்டுமே நல்லா சோக்காதான் இருக்கு. ரெண்டுத்தையும் நீயே கட்டிக்க.
அத்தை ஒத்துக்கிட்டா எனக்கு ஓகே. சரி சரி, பார்த்தது போதும், எல்லாரும் போங்க. சும்மாவே எங்க அத்தைக்கு வெக்கம் ஜாஸ்தி. போங்க போங்க.
அம்மா, அவசர அவசரமா நம்ம வீட்டை விட்டுட்டு நாம இங்க வந்ததுக்கு என்னம்மா காரணம்? அதுக்கு பதில் நான் சொல்றேன் கேளு. நானும் கார்த்திக்கும் சேரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அம்மா முருகனோட சேர்ந்து போட்ட மாஸ்டர் பிளான் தான் இது. நீங்க போட்ட பிளான் எல்லாம் நல்லதா இருக்கு, ஆனா உங்க ஐடியா தான் ஒர்க் அவுட் ஆகாது.